முற்கால இந்தியா பல ஆளுமை மிக்க மன்னர்களையும் மாபெரும் ராஜ்யங்களையும் கொண்டிருந்தது. அந்த மன்னர்கள் தங்கள் ராஜ்யங்களின் நலனுக்காக பல போர்களில் ஈடுபட்டனர். அது போன்ற போர்களில் வென்று பல அழகிய அரண்மனைகளை கட்டி ராஜ்யங்களை விரிவுபடுத்தினர். இதே போன்ற நிகழ்வுகளை புத்தகங்களில் படிக்கும் போதும் திரைப்படங்களில் பார்க்கும் போதும் மிகவும் சுவாரஸ்யமாகவே இருக்கும். அதே போலத்தான் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை முறையும் மிகவும் சுவாரஸ்யம் நிறைந்ததாக இருந்துள்ளது. ஆனால் அது போன்ற பல வாழ்க்கை நிகழ்வுகள் வெளி உலகிற்கு தெரியாத வண்ணமே உள்ளது. அவற்றில் சில சுவாரஸ்யமான தகவல்கள் மட்டுமே அரண்மனையில் உள்ளவர்கள் மூலமாக வெளி உலகிற்கு வந்துள்ளது. அதனை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். ராஜஸ்தானில் உள்ள பரத்பூரை இளம் வயதிலேயே ஆட்சி புரிந்த கிஷான் சிங் என்ற மன்னர் ஒரு வித்தியாசமான பழக்கத்தினால் பெரிய அளவில் புகழடைந்துள்ளார். அதாவது இந்த மன்னர் குளிக்கும் போது அவருடன் குளிப்பதற்காகவே நாற்பது ராணிகளை திருமணம் செய்து அரண்மனையில் வைத்திருந்தாராம். இதற்காகவே இவர் மார்பிள் கற்களாலான சிறிய குளத்தையே அரண்மனைக்கு அருகே உருவாக்கியிருக்கிறார். மேலும் மன்னர் குளத்திற்கு குளிக்க வரும்போது அவர்கள் அனைவரும் உடலில் ஆடை இல்லாமல் மன்னரை வரவேற்று பின் மன்னருடன் அவர்கள் அந்த குளத்தில் குளிக்க வேண்டுமாம். அது மட்டும் இல்லாமல் இரவில் எந்த வெளிச்சமும் இல்லாத அறையில் ராணிகள் தங்களது கைகளில் விளக்குகளுடன் நடனமாட வேண்டுமாம். யாருடைய விளக்கு கடைசி வரை அணையாமல் உள்ளதோ அந்த ராணி மட்டுமே அன்றிரவு மன்னருடன் படுக்கையை பகிர்வாராம். இந்த கிஷான் சிங் மன்னர் தன்னுடைய இருபத்தி ஒன்பதாம் வயதிலேயே இறந்துவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பட்டியாலா என்று அழைக்கப்பட்ட, அதாவது தற்போதுள்ள பஞ்சாபை பூபிந்தர் சிங் என்ற மன்னர் ஆட்சி புரிந்துள்ளார். இவருக்கு பல மனைவிகளும் தற்போது அறிந்த வரையிலும் எண்பத்தி எட்டு குழந்தைகளும் இருந்துள்ளது. இவர் ஒவ்வொரு ஆண்டும் அரண்மனையில் உள்ள அனைத்து ராணிகளின் முன்பும் உடலில் ஆடையின்றி நிர்வாணமாக அணிவகுப்பாராம். தன்னுடைய உடலில் எந்த விதமான குறைபாடும் இல்லை என்பதை அனைவருக்கும் உணர்த்துவதற்காகத்தான் இவர் வருடத்திற்கு ஒரு முறை இவ்வாறாக செய்ததாக கூறப்படுகிறது. ஹைதராபாத்தை கடைசியாக ஆட்சி செய்த மன்னரான ஓஸ்மான் அலிகான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உலக பணக்காரர்களின் பட்டியலில் இடம் பிடித்த முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்றவர். அவரினுடைய அன்றைய சொத்து மதிப்பு சுமார் பன்னிரண்டாயிரத்தி எண்ணூற்று இருபது கோடி ஆகும். இது அப்போதைய பண மதிப்பின்படி அமெரிக்காவின் மொத்த பொருளாதார மதிப்பில் இரண்டு சதவீதத்திற்கு சமம். இவர் உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த ஒரு வைரத்தினை வாங்க எண்ணினார். அதன் முடிவாக எழுநூற்று ஐம்பத்தி எட்டு கோடி மதிப்புள்ள ஜேக்கப் டைமண்டை சொந்தமாக விலைக்கு வாங்கி அதனை சாதாரண பேப்பர் வெயிட்டாக பயன்படுத்தியுள்ளார். இந்த வைரம் தற்போது இந்திய அரசாங்கத்திடம் உள்ளது. பழங்கால இந்தியாவில் அந்தப்புறங்கள் இல்லாத அரண்மனைகள் மிகவும் குறைவுதான். மன்னர்கள் மட்டுமல்லாமல் அமைச்சர்கள், ஜமீன்தார்கள், பணக்காரர்கள் என தங்களின் வசதிக்கேற்ப அந்தப்புறங்களை வைத்திருந்தனர். அந்தப்புறம் என்பது மகாராணிகள், ராணிகள், ஆசை நாயகிகள் மற்றும் அந்தப்புற அழகிகள் என மன்னருக்கு உரித்தான பெண்கள் மட்டுமே தங்கும் ஒரு அழகிய மாளிகையாகும். அந்தப்புறத்தில் மன்னர்களை தவிர வேறு எந்த ஒரு ஆணுக்கும் அனுமதி இல்லை. இங்கு மகாராணி என்று அழைக்கப்படுபவர்கள் உறவினர்கள் முன்னிலையில் முறைப்படி மன்னரை திருமணம் செய்தவர்கள். எனவே அந்த புறத்தில் இவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்கப்படும். அதேபோல் ராணிகள் என்று அழைக்கப்படுபவர்கள் மன்னரால் தனிப்பட்ட முறையில் விரும்பப்பட்டு திருமணம் செய்யப்பட்டவர்கள். எனவே இவர்களுக்கு இங்கு இரண்டாம் இடம்தான். அதன் பின்புதான் மன்னரின் ஆசை நாயகிகள், அந்தப்புற அழகிகள் எல்லாம். மக்களிடமிருந்து வசூலிக்கப்படும் பெரும்பாலான வரிப்பணத்தை அந்த புறத்தின் பராமரிப்புக்காகவே அக்கால மன்னர்களுள் பலர் செலவிட்டுள்ளனர். இந்தியாவில் முகலாய சாம்ராஜ்யத்திற்கு ஒரு சிறப்பான அடித்தளத்தை அமைத்தவர்தான் மூன்றாவது முகலாய பேரரசரான அக்பர். அக்காலத்தில் பிற மதத்தினை சேர்ந்த மக்களுக்கும் மதிப்பு கொடுத்த மன்னர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவு. அதில் அக்பரும் அடங்குவார். இதனாலேயே இவர் ஜோதாபாய் என்ற இந்து பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இவரின் அந்தப்புறத்தில் மூன்று தலைமை மகாராணிகள் உட்பட முன்னூறு ராணிகள் மற்றும் ஐந்தாயிரம் அந்தப்புற அழகிகள் இருந்துள்ளனராம். இருப்பினும் அவர் ஜோதா உட்பட மூன்று மகாராணிகள் தவிர வேறு யாரிடமும் காதலோ அல்லது வேறு விதமான எந்த ஒரு ஈடுபாடோ காட்டவில்லையாம். அந்த புறத்தை அலங்கரிப்பதற்காகவும் மகாராணிகளுக்கு பணிவிடைகளை செய்வதற்காகவும் மட்டுமே மற்ற அனைத்து பெண்களையும் அரண்மனையில் வைத்திருந்தாராம். மற்ற ராஜ்யங்கள் போலவே முகலாயர்களும் தங்களின் வசதிக்கேற்ப பல புகழ்பெற்ற அந்தப்புறங்களை வைத்திருந்தனர். அதிலும் குறிப்பாக முகலாயர்களின் அந்தப்புறம் மற்ற இந்திய மன்னர்களின் அந்தப்புறத்தில் இருந்து சற்று மாறுபட்டதாகவே இருந்துள்ளது. இங்கு மன்னருடைய மனைவிகள், தாயார், தாயின் மகள்கள், திருநங்கைகள் மற்றும் வெள்ளை நிற அடிமை சிறுவர்கள் என பலர் தங்கியிருந்தனர். அந்த புறங்கள் அனைத்திலும் முன்னுரிமை மகாராணிக்கு கொடுக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக மன்னரின் தாயாருக்கு மட்டுமே அனைத்து முன்னுரிமைகளும் கொடுத்துள்ளனர். மன்னர் போருக்கு செல்லும் காலங்களில் அவரின் தாயாரே ஆட்சி பொறுப்பை ஏற்கும் அளவிற்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. மேலும் முகலாய அரச குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் அனைவரும் ஒரு நாளைக்கு பல முறை உடை மாற்றும் பழக்கத்தை கொண்டிருந்தனர். அதிலும் குறிப்பாக ஒரு முறை பயன்படுத்திய ஆடைகள் மற்றும் அலங்கார பொருட்களை மீண்டும் பயன்படுத்த மாட்டார்களாம். எனவே அந்த பொருட்கள் அனைத்தையும் அங்குள்ள பணிப்பெண்களிடம் கொடுத்துள்ளனர். தோற்றத்தை வைத்து யாரையும் எடை போடக்கூடாது என்பதை லண்டனில் உள்ள பணக்காரர்களுக்கே பாடம் கற்பித்தவர்தான் ராஜஸ்தானில் உள்ள ஆழ்வார் என்ற நகரை ஆட்சி செய்த ஜெய்சிங் மகாராஜா. இவர் லண்டனுக்கு சென்றிருந்த போது அங்குள்ள ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்திடம் கார் வாங்குவதற்காக மன்னர் உடையில் சென்றுள்ளார். அங்கிருந்தவர்கள் மன்னரையும் அவரின் ஆடையையும் பார்த்து ஏளனமாக கேலி செய்துள்ளனர். அவர் எதுவும் பேசாமல் அமைதியாக தான் தங்கியிருந்த விடுதிக்கு திரும்பிவிட்டார். பின் அவருடன் வந்தவர்களின் மூலமாக ஆறு விலையுயர்ந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார்களை வாங்கி அதை இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளார். பின்பு அந்த கார்களின் இருபுறமும் துடைப்பத்தை கட்டி சாலைகளை சுத்தம் செய்யும் குப்பை வண்டியாக மாற்றிவிட்டார். இந்த நிகழ்வினால் ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தின் புகழ் குறைந்ததால் விற்பனையில் பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. எனவே அந்த நிறுவனம் தன் தவறை உணர்ந்து மன்னரிடம் மன்னிப்பு கேட்டதுடன் மேலும் ஆறு ரோல்ஸ் ராய்ஸ் கார்களை அன்பளிப்பாகவும் கொடுத்தது. அதற்கு பிறகுதான் ஜெய்சிங் மன்னர் அந்த துடைப்பங்களை வண்டிகளிலிருந்து அகற்றினாராம்.
ஜுனாகத் என்ற ராஜ்யத்தை ஆட்சி செய்த முகமது மகாபத் என்ற மன்னர் மக்களை விட நாய்களின் மீது அதிக அன்பு வைத்திருந்தாராம். இதனாலேயே இவருடைய அரண்மனையில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட நாய்களை வைத்திருந்ததுடன் அவற்றிற்கு தனித்தனி பராமரிப்பு பணியாளர்களையும் நியமித்துள்ளார். இது மட்டுமின்றி இவருக்கு மிகவும் பிடித்த இரண்டு நாய்களுக்கு சுமார் முப்பது லட்சம் செலவில் திருமணத்தை நடத்தி வைத்ததுடன் அன்றைய தினத்தை அனைவருக்கும் விடுமுறை நாளாகவும் அறிவித்துள்ளார். கிமு இரண்டாம் நூற்றாண்டில் இந்தியாவை ஆட்சி செய்த ஒரு மிகப்பெரிய பேரரசர் என்றால் அது அசோகர் தான். தற்போதுள்ள கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகம் தவிர இந்தியாவின் மற்ற அனைத்து பகுதிகளும் இவருடைய ஆட்சியின் கீழ்தான் இருந்தது. இவருக்கு பதினெட்டு வயது இருக்கும்போது உஜ்ஜைன் என்ற ராஜ்யத்தின் அரச பிரதிநிதியாக இவரின் தந்தையால் பரிந்துரைக்கப்பட்டார். அங்கு சென்ற அவர் ஒரு வியாபாரியினுடைய மகளான மகாராணி தேவியை காதலித்து திருமணம் செய்து இரண்டு குழந்தைகளையும் பெற்றிருக்கிறார். ஆனால் மீண்டும் பாடலிபுத்ராவில் உள்ள தந்தையிடம் இருந்து ஆட்சிக்கான அழைப்பு வந்தபோது மனைவி மற்றும் குழந்தைகளை விட்டுவிட்டு இவர் மட்டுமே பாடலிபுத்ராவிற்கு சென்றிருக்கிறார். ஒரு வியாபாரியினுடைய மகளை மௌரிய சாம்ராஜ்யத்தின் மகாராணியாக ஏற்றுக்கொள்ள அரசர் விரும்பவில்லை என்று இதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டது. அசோகரின் தந்தை இறந்த பிறகு அரியணை ஏறுவதற்காக இவருக்கும் இவரது சகோதரர்களுக்கும் இடையே போட்டி ஏற்பட்டுள்ளது. அதனால் தன்னுடைய நூறு சகோதரர்களில் தொன்னூற்றி ஒன்பது பேரை கொன்று கடைசி சகோதரரை மட்டும் உடன் வைத்துக் கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் சில குறிப்புகளில் ஆறு சகோதரர்களை மட்டுமே அரியணைக்காக கொன்றதாகவும் மற்ற சகோதரர்களை மீதமுள்ள அனைத்து ராஜ்யங்களுக்கும் மன்னராக்கிவிட்டார் என்றும் பல்வேறு காரணங்கள் கூறப்படுகிறது. நாற்பது ஆண்டு காலம் வரை ஆட்சி பொறுப்பில் இருந்த அசோகர் முதல் பத்து வருடங்கள் கொடுங்கோல் ஆட்சி முறையை மேற்கொண்டிருக்கிறார். இந்திய வரலாற்றிலேயே மிகவும் ரத்தம் சிந்திய போராக கருதப்பட்ட கலிங்க போரில் சுமார் ஒரு லட்சம் போர் வீரர்களை கொன்று குவித்தது அசோகரின் படை. போரில் அசோகர் வெற்றி பெற்றாலும் கூட அந்த போரில் பல உயிர்கள் தன் கண்முன்னே கொல்லப்பட்டதால் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகி மன அமைதிக்காக ஜெயின் சமயத்திலிருந்து புத்த சமயத்திற்கு மாறியுள்ளார். அதன் பின்பு முப்பது ஆண்டுகள் அமைதியான முறையில் எந்த ஒரு போரும் இல்லாமல் ஆட்சி செய்துள்ளார் அசோகர். அதே நேரத்தில் தன்னுடைய முதல் மனைவியான மகாராணி தேவியையும் மீண்டும் தன்னுடன் அழைத்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. கடந்த நானூறு வருடங்களாக மைசூரை ஆட்சி செய்து வரும் வாடியார் என்ற அரச வம்சத்தினர் ஒரு வித்தியாசமான சாபத்திற்கு ஆளாகியுள்ளனர். அதாவது ஆயிரத்தி அறுநூற்று பன்னிரெண்டாம் ஆண்டு வரை மைசூரை ஆட்சி செய்த திருமலராஜா மன்னரை கொன்று வாடியார் அரச குடும்பத்தினர் அரியணையை கைப்பற்றியுள்ளனர். சிறை வைக்கப்பட்டிருந்த திருமலராஜா மன்னரின் மனைவி அங்கிருந்து தப்பித்து காவிரி ஆற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அவர் இறக்கும் முன் வாடியார் அரச வம்சத்தினருக்கு வாரிசுகள் இனி இருக்கக்கூடாது என்று சாபம் விட்டதாக கூறப்படுகிறது. அதனால் இன்று வரையிலும் அந்த மன்னர்களுள் பலருக்கு ஆண் வாரிசுகளே இல்லாமல் போனதால் அவர்களின் சொந்தங்களில் இருந்து அடுத்த மன்னரை நியமித்து வருகின்றனர். இது மட்டுமில்லாமல் திருமலராஜா மனைவியின் சிலையை மைசூர் அரண்மனையில் வைத்து வழிபட்டும் வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மைசூர் அரசரான நரசிம்மராஜா வாடியார் குழந்தை இல்லாமலே இறந்து போனார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி முன்னூற்று ஐம்பத்தி நான்காம் ஆண்டு, அதாவது இன்றிலிருந்து அறுநூற்று அறுபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஹரியானாவில் கஜ்ரி மஹால் என்ற அரண்மனை கட்டப்பட்டது. இந்த அரண்மனை கட்டப்பட்டதற்கு பின்னால் ஒரு அழகிய நிகழ்வும் உள்ளது. அதாவது இதனை கட்டிய துக்ளக் என்ற முகலாய மன்னர் இளவரசராக இருந்தபோது அருகில் இருந்த அடர்ந்த காட்டிற்கு அடிக்கடி வேட்டைக்கு சென்றுள்ளார். அப்போது அங்குள்ள ஒரு சிறிய கிராமத்தில் அன்றாட பிழைப்பிற்காக பால் விற்கும் கஜ்ரி என்ற பெண்ணிடம் காதல் கொண்டுள்ளார். அக்காலத்தில் மன்னர் பரம்பரையை சேர்ந்தவர்கள் ஒரு சாதாரண ஏழை பெண்ணை திருமணம் செய்வதென்பது நடக்காத காரியமாகும். இருப்பினும் அவர் அந்த பெண்ணை திருமணம் செய்து தன்னுடைய ராஜ்யத்திற்கு ராணியாக வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். ஆனால் ஒரு சாதாரண பெண்ணான என்னால் அந்த பொறுப்பை ஏற்க முடியாது என்று மறுத்துவிட்டாராம். எனவே அவர் வாழ்ந்து வந்த ஹிஷார் என்ற இடத்திலேயே அவரது நினைவாக இந்த மாபெரும் அரண்மனையை கட்டியுள்ளார். தமிழ் மன்னர்களின் பெருமையை கடல் தாண்டி உலகம் முழுவதும் பரப்பியவர்கள் சோழர்கள்தான். அந்த சோழர்களில் பெரும் புகழுக்குடைய ராஜராஜ சோழன் ஒரு மதசார்பற்ற மன்னராக திகழ்ந்துள்ளார். அவர் சைவ பிரிவை பின்பற்றினாலும் நிறைய அளவிலான வைணவ கோவில்களை கட்டியுள்ளார். மேலும் பல புத்த கோவில்களை கட்ட அனுமதியும் கொடுத்துள்ளார். ராஜராஜ சோழனின் அரண்மனையில் பதினோரு மகாராணிகள் இருந்துள்ளனர். இருப்பினும் ஒரே ஒரு மகாராணியின் மூலமாக மட்டுமே ஒரு ஆண் இரண்டு பெண் என மூன்று குழந்தைகளுக்கு இவர் தந்தையாகியுள்ளார். அதில் இரண்டாவது பெண் புத்த மதத்தை பின்பற்றியுள்ளார். இருப்பினும் அதற்கு ராஜராஜ சோழன் எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கோலிவுட் டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.